ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சில தொழிற்சங்கங்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றன. போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்த போது கூட இதற்கெல்லாம் யார் காரணமோ அவர்கள் சார்ந்த தொழிற்சங்கத்தோடு இணைந்து போராடுவது இந்த தருணத்தில் வருந்தத்தக்கது என்று தெரிவித்திருந்தார். பல மாவட்டங்களில் 90% மேலாகவே அரசு போக்குவரத்து இயக்கத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கிடையே சேலத்தில் நிலவக்கூடிய நிலவரம் குறித்து எமது செய்தியாளர் குமரேசனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். குமரேசன், இப்போ சேலத்துல அரசு பேருந்துகள் முழுமையாக இயக்கத்திற்கு வந்துவிட்டனவா? விவரங்கள் என்ன?
தொழிற்சங்கத்தினுடைய போராட்டம் என்பது பிசுபிசுது என்றே சொல்லலாம். ஏனென்றால் சேலத்தை பொறுத்தவரை சேலம் புதிய பேருந்து நிலையத்தையும் சரி, அதாவது புறநகர் பகுதிகளுக்கு செல்லும் பேருந்து நிலையத்திலும் சரி, நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த நகர பேருந்து நிலையத்திலும் முழுமையாக அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சியை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது சேலம் நகர பேருந்து நிலையத்தில் மட்டும் 193 அரசு பேருந்துகள் இயங்குகின்றன. அதாவது சேலம் நகரில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கும் அருகே உள்ள ஓமலூர், தாரமங்கலம், வீராணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த அரசு பேருந்துகளை பொறுத்தவரை முழுமையாக இயக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சேலம் நகர பகுதிகளிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் பெண்கள், வேலைக்கு செல்லும் ஆண்கள், தனியார் நிறுவனங்களுக்கு செல்லும் பெண்கள், ஆண்கள் என பல தரப்பினரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது இந்த பேருந்து நிலையம் ஒரு பரபரப்பான சூழலில் இருக்கிறது. காலை 8 மணியிலிருந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், அதே போல கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், அதே போல தற்போது பணிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள், பணிகளுக்கு செல்லும் பெண்கள் என பல்வேறு தரப்பினரும் சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். பேருந்தை பொறுத்தவரை முழுமையாக இயக்கப்பட்டு வருகிறது. அதாவது பொதுமக்களை பொறுத்தவரை சிரமமின்றி வந்து அவர்கள் தங்களுக்கு தேவையான ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கும் ஒரு காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சார், இப்ப நீங்க எந்த ஊருக்கு போகணும்? பேருந்தை பொறுத்தவரையிலும் எந்த அளவுல இயங்கிக்கிட்டு இருக்கு?
எல்லாமே வழக்கம் போல் இயங்குது. 8 மணி வரைக்கும் ஜன நடமாட்டம் குறைவாக இருந்தது. வண்டி வெளியில் போன உடனே எல்லா வண்டியும் ஜனங்க வந்து போகிறாங்க.
சார், பேருந்து எல்லா ஊருக்கும் போறதுக்கு வருதா? இப்ப எப்படி சிரமமா இருக்கா, எப்படி இருக்குங்க?
சிரமம்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லா பேருந்தும் நல்லா இயங்கிட்டு இருக்குது. சிரமம்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா இயங்கிட்டு இருக்குது. எல்லாம் காலேஜு, ஸ்கூலுக்கு, வேலைக்கு போகிறவங்கலாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
பேருந்து பொறுத்தவரை முழுமையாக இயக்கப்பட்டு வருகிறது. எந்தவித சிரமம் என்று இல்லை. எப்பொழுதும் போலதான் வழக்கம் போல இந்த பேருந்துகள் இயங்கி வருகிறது என்ற வகையில் தான் பேருந்து பயணிகள் தெரிவிக்கிறார்கள். நாம் தற்போது இந்த அரசு பேருந்து ஒன்றில், நகர பேருந்து ஒன்று சென்று கொண்டிருக்கின்றது. அந்த பேருந்திலேயே நாம் தற்போது பயணித்து அந்த பயணிகளிடம் என்னவென்று கேட்போம். பேருந்து சார், அதாவது பேருந்தை பொறுத்தவரையிலும் இப்ப இன்னைக்கு ஸ்ட்ரைக்குன்னு சொன்னாங்க, பேருந்து இப்ப போயிட்டு வழக்கமா போயிட்டு இருக்கா எப்படிங்க சார்?
போய் வழக்கமாக போயிட்டு தான் இருக்குதுங்க.
இல்ல, இப்ப தொழிற்சங்கத்திலாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, நீங்க வந்து இப்ப இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, ஈடுபடாம வந்திருக்கீங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேற்று ஏறுனாலும் இன்றைக்கி அப்படியே கன்டினியூ பண்ணிக்கிட்டு அப்படியே வந்துட்டோம். எல்லோரும் அப்படியே தான் வந்திருக்குறாங்க. மற்றபடியாக வந்து தொழிற்சங்கத்தில் ஒன்றும் நம்மளை எனக்கு எதுவும் சொல்லலை.
அம்மா, நீங்க எங்க இருந்து வரீங்க? இந்த பேருந்துகள் போராட்டம் அப்படின்னு சொன்னாங்க, இன்னைக்கு வழக்கமா இயங்குதா எப்படிங்கம்மா?
இல்லைங்க சார், பஸ்ஸெல்லாம் போகுதுங்க சார். நான் ஆட்டையாம்பட்டிங்க சார். பஸ்ஸெல்லாம் போகுதுங்க சார்.
மேலும் ஏராளமான அந்த தனியார் நிறுவனங்களுக்கு செல்லும் பெண்கள் இருக்கார்கள், அவர்கிட்ட கேட்போம். அம்மா, நீங்க எங்க இருந்து வரீங்க? இப்ப நீங்க வழக்கம் போல இப்ப இந்த பஸ் போயிட்டு இருக்கா எப்படிங்கம்மா?
போகுது, வழக்கம் போல் தான் போகுது. அப்புறம் அவங்க கேட்குற கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கலாம் அரசு. அது ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்ல, இப்ப போராட்டம்னு சொன்னாங்க, உங்களுக்கு இந்த பேருந்துலாம் இருக்கா?
ஆ, இருக்குது, வழக்கம் போல் தான் மூவ் ஆகுது.
அதாவது பேருந்து பயணிகள் இன்னும் ஏராளமானோர் இருக்கார்கள், கல்லூரிக்கு செல்லும் பெண்கள் இருக்கார்கள், அவர்கிட்ட கேட்போம். அம்மா, நீங்க எந்த பகுதியிலேருந்து வரீங்க? இப்ப இந்த பேருந்து போராட்டம் அப்படின்னு சொன்னாங்க, உங்களுக்கு ஈஸியா பேருந்து கிடைக்குதா?
இல்ல, லேடிஸ்க்கு கொஞ்சம் கிடைக்க டிலே தான் ஆகுது. மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஃப்ரீ பஸ்ஸுங்கிறதுனால ஒரு ஒரு ஆண்களுக்கு கிடைக்கிற மரியாதை இப்போ பெண்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஃப்ரீ பஸ்க்கு ப்ரைவேட் பஸ் போனால் ஓகே, நார்மலாக இருக்குது. இப்போ ஃப்ரீ பஸ்ஸுங்கிறதுனால வந்து பெண்களுக்கு மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் இப்போது இருக்கிற சூழ்நிலை.
பஸ்ஸஸ்லாம் எப்படி இருக்கா? ஈஸியா கிடைக்குதா?
கொஞ்சம் டஃப்பு தான், ரஃப்பு தான். கொஞ்சம் ஓடி வந்து அந்த மாதிரி தான் ஏறின மாதிரி இருக்கும். கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரஃப்பு தான். நாங்கள் எடப்பாடியிலேருந்து வரோம் ரெண்டு பேரும். அங்கேருந்து வரும்போது.
குறிப்பாக இது பள்ளிக்கு, அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் நேரம் என்பதால் இந்த பேருந்துகளை பொறுத்தவரை கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது. அதே போல மகளிர் பேருந்துகளை பொறுத்தவரை எளிதாக இருக்கின்றது. மகளிர் பேருந்துகளுக்கு செல்ல வேண்டிய அனைத்து பேருந்துகளுமே சென்று கொண்டு வருகின்றன. அது மட்டுமில்லாமல் தனியார் கல்லூரி, அதாவது தனியார் மகளிர் கல்லூரிகளுக்கு என சிறப்பு பேருந்துகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்துகளும் இயங்கி வருகிறது. சார், இப்ப இந்த பேருந்துகள் எப்படி இயக்கம் சார்? ப்ளீஸ். இல்ல, பேருந்துகள் முழுமையா இயங்குதா எப்படிங்க சார்? அதாவது பேருந்துகளை பொறுத்தவரை முழுமையாக இயக்கப்பட்டு வருகிறது. அதே போல எந்தவித பாதிப்பும் பயணிகளுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்த LPF என்று சொல்லக்கூடிய தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அதே போல INTUC சங்கம் போன்ற சங்கங்களை சேர்ந்த அரசுக்கு ஆதரவான சங்கங்களை சேர்ந்த பணியாளர்கள் முழுமையாக வந்திருக்கிறதின் காரணமாக இன்றைய முதல் கட்ட இந்த நாளில் முழுமையான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. புறநகருக்கு செல்லக்கூடிய அந்த அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுகிறது.
நன்றி குமரேசன், விவரங்களை வழங்கியமைக்கு. சேலத்தில் முழுவதுமாக பேருந்து இயக்கம் என்பது தடைபடாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரலில் விவரங்களை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.